ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழக அரசு, தமிழக அரசு, ஆரம்பிக்கின்றோம், ஆரம்பிக்கின்றோம். எங்களின் வாழ்வாதார கோரிக்கைகளின் கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்திடு, வழங்கிடு, வழங்கிடு. 10 ஆண்டு பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க வட்டார தலைவர் சானு, சங்க செயலாளர் பன்னீர்செல்வம், பொருளாளர் கணேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களின் கல்வி தகுதியை படிப்படியாக உயர்த்திட DSLR பட்டா மாறுதலின் நடைமுறைப்படுத்த வேண்டும், 10 ஆண்டு பணி முடிந்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தேர்வு நிலை கிராம நிர்வாக அலுவலராக பெயர் மாற்றி அரசாணை வெளியிட வேண்டும், 20 ஆண்டு பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு சிறப்பு நிலை கிராமம் நிர்வாக அலுவலர்கள் என்று பெயர் மாற்றி அரசாணை வெளியீடு, பதவி உயர்வு, நிலை ஊதியம் வழங்கிட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 20க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாகம் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி தங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்தனர். அப்பொழுது துணை செயலாளர் தரணிஹரி, முன்னேற்ற சங்க சங்கர நாராயணன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.